வணக்கம் நண்பர்களே. viduthalai part 2 உண்மையாலுமே வெற்றிமாறன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருக்கு இந்த viduthalai part 2. Vetrimaaran அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, அவர் எந்த படத்தை எடுத்தாலும் அதை வந்து ரொம்பவே இயல்பா வந்து நம்மள்ட்ட காமிக்கிறார். அதாவது அது ஒரு சினிமான்றதை தாண்டி ரொம்ப லைவா நம்மளே அந்த இடத்துல இருக்க மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்க வைப்பாரு. அது அடிதடி படமா இருந்தாலும் சரி, இல்லை கிராமத்து சப்ஜெக்டா இருந்தாலும் சரி, எல்லா ஒரு வகையிலும் அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் பண்ணுவார். அதை இதுலேயும் பண்ணியிருக்காரு. நம்மளே அந்த இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு இயல்பான ஒரு படமா வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு நடிகர்களையும் நல்லா வேலை வாங்கியிருக்காங்க. அத்தனை பேருமே அவங்களோட நடிப்பை வந்து சிறப்பாக வந்து செஞ்சிருக்காங்க. ஒரு சில பேர்ல மிகப்பெரிய நடிகர்களே கூட சும்மா ஒரு சீன் ரெண்டு சீன்லாம் வர்றாங்க. ஆனால் அந்த ஒரு சீன் ரெண்டு சீன்னாலும் அவங்களோட நடிப்பும் வந்து மிக அருமையா இருக்கு. இதுல மிக முக்கியமா வந்து கருணாஸ் அவர்களோட பையன், அவர்கிட்ட இருந்து தான் அந்த படமே வந்து தொடங்குது. அபாரமான நடிப்பு. உண்மையாலுமே அசுரன்ல பார்க்கறதுக்கு ஒரு சின்ன பையனா நடிச்சிருப்பாப்ல. இதுல வந்து அதை விட இன்னும் ஆளு வளர்ந்துருக்காப்ல, இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டான கேரக்டர். பட் ஆனா நடிப்பு வேற லெவல், அரக்கத்தனம். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து கருணாஸ் அவரோட பையன் அப்படின்னு சொல்றதை விட அவருக்குன்னு ஒரு தனி அடையாளம் உருவாகும். பெஸ்ட் ஃபியூச்சர் இருக்க அவருக்கு. நடிப்பு வந்து மிக அற்புதமா வந்து நடிச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, அவரை தொடர்ந்து அனைத்து கேரக்டருமே எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சீன் வந்தாலுமே அவங்கவுங்க பயங்கரமா வந்து பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து அடுத்து நம்ம சூரி, இதுல வந்து அவர் வந்து அவருக்கு டைலாக் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல அவரே தான் ஃபுல்லா ஹீரோவா பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால அதுல வந்து வசனங்கள் இருக்கும். இதுல வந்து வசனங்கள் மிக மிக குறைவினாலும் சீன்ல நடிப்புல அவரோட இது வேற லெவலுக்கு வந்திருக்கு. ஏன்னா எக்ஸ்பிரஷன்லயே சில விஷயங்களை வந்து கடத்தணும். அதெல்லாம் வந்து சூரி வந்து ரொம்ப அருமையா வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒரு காமெடி நடிகர் அப்படிங்கிற ஒரு இதே வந்து நமக்கு சுத்தமா வராத அளவுக்கு அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல வந்து பின்னி எடுக்கிறாரு. சூரிகிட்ட இருந்து இன்னும் நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம் போல, அந்த அளவுக்கு அவரோட மெச்சூரிட்டி நடிப்பு இருந்தது. அடுத்ததான் நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லவே வேணாம். நம்ம இது வரைக்கும் அந்த காலத்துலலாம் வந்து நடிகர்னா வந்து சிவாஜி கணேசன், அடுத்து வந்து கமலஹாசன் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு இருக்க எல்லாருமே வந்து பயங்கரமா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் அப்படி இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து அப்படி இல்லை. விக்ரம் சார் அந்த மாதிரி ஒரு வரிசையில வந்து விஜய் சேதுபதி அவர்களும் வந்து ஒரு மிகப்பெரிய, யோசிச்சு பாருங்களேன், அவர் ஒரு சிக்ஸ் பேக் வைக்கல, அந்த மாதிரி பெருசா கலர் இல்லை, பெருசா அழகு இல்லை, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. சாதாரணமா நம்ம வீட்டு பையன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நம்மளோட மக்களோட மக்களா இருக்கக்கூடிய ஒரு இயல்பான தோற்றம். ஆனா நடிப்பு அரக்கன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் நடிப்பு இருக்கு. அதெல்லாம் அவர் இன்னைக்கு ஹிந்தி வரைக்கும் போய் நடிச்சுட்டு வந்துட்டாரு. அவரோட நடிப்பும் அருமை. இப்படி படத்துல அடுத்து வந்து உங்க மஞ்சு வாரியர் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இடையில கொஞ்சம் கொஞ்சம் சீட்னா அப்படியே வந்துட்டே இருக்காங்க. அவங்களோட ஒரு நடிப்புமே வந்து வேற லெவல்ல இருக்கு. கண்டிப்பா அதுக்கு வேற யாராவது போட்டிருந்தா அந்த அளவுக்கு சூட் ஆயிருந்திருக்குமா அப்படின்னு வந்து தெரியல. பட் ஆனா இவங்களோட நடிப்பு அதுல நல்லாவே இருக்கு. அவங்கள தவிர இவங்களை தவிர வேற யாராவது நடிச்சிருந்தா என்ன பெட்டரா இருந்திருக்கும் அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணலை. ஸோ அந்த அளவுக்கு, ஏன்னா இதுல அவங்க வந்து முடியெல்லாம் வெட்டி கிராப்பு ஜென்ஸ் மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாங்க. பட் அதுல சில வசனங்களும் அதுக்காக அவங்க வந்து சொல்லுவாங்க. அதுவும் வந்து வேற லெவல்ல இருந்தது. அந்த மாதிரி அவங்களோட நடிப்பும் இதுல சூப்பரா இருந்தது. இப்படி நடிப்பு எல்லாமே வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ். அதை தொடர்ந்து அடுத்து இசை. நம்ம இசைஞானிட்ட இருந்து இப்படி ஒரு இசையை வந்து யாரும் வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டோம் இளையராஜா அவர்கள்ட்ட இருந்து. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அவர் மெலடி போட்டு பார்த்துருக்கோம், அடிப்பாட்டு போட்டு பார்த்துருக்கோம், இந்த ஒரு அந்த அந்த மியூசிக்லாம் நம்ம கேட்டிருப்போம். பட் இதுல சும்மா பிஜிஎம்லாம் வேற லெவல் ஆகுது. இது வந்து இளையராஜா சாரோட மியூசிக்கா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு, ஏன்னா அவரை நம்ம வேற மாதிரி பார்த்து பழகிருக்கோம். ஒரு அமைதியா ஒரு தாலாட்டு மாதிரி அவரு அப்படியே நம்மளை வந்து ஒரு மெஸ்மரிசம் பண்ணுவாரு. பட் இதுல அதெல்லாம் தாண்டி சும்மா வயலன்ஸா அப்படி ஃபயரா இருக்கு மியூசிக்லாம். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர் கூட பக்கத்தில் நிக்க முடியாதுன்ற அளவுக்கு மியூசிக் வந்து பிஜிஎம், அதுவும் இன்டர்வல் பிளாக்ல எல்லாம் பேக்ரவுண்ட்ல ஒரு சாங் வரும், பிஜிஎம் வெறித்தனமா இருக்கு. அதெல்லாம் வேற லெவல் அந்த சீன்லாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா படத்தோட டைரக்டர் வெற்றிமாறன் கதை உண்மையாலுமே வேற லெவல்ல திருப்பி இதையுமே வந்து எடுத்துட்டு போயிருக்காரு. நமக்கு தெரியும் பார்ட் 1 ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் வந்து தன்னோட காதலிக்கு ஒரு பிரச்சனை, அதுக்காக வந்து ஒரு காவல்துறை தேடக்கூடிய ஒரு நபரை வந்து பிடிச்சி கொடுக்குறாரு. ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டோரி. இந்த பார்ட்ல அந்த பிடிச்சி கொடுத்தவர் யாரு, அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதை. பட் அதை ரொம்ப எக்ஸலண்டா வந்து பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு சீனையும் பார்த்து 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 செதுக்கி அவர் கற்பனையிலேயே வந்து அந்த சீனெல்லாம் ஓட்டி ரொம்ப மெனக்கெட்டு நல்ல வேலை வாங்கி வேற லெவல்ல வந்து அவரோட உழைப்பு தெரியுது. வச்ச ஷார்ட்டு ஃப்ரேம் எல்லாமே வேற லெவல்ல இருந்துச்சு. அதுவுமே பார்க்க ரொம்ப இதாக இருந்துச்சு. அதாவது ரொம்ப ஒரு முழு மனதோட அதை எதுவுமே குறை சொல்ல முடியாதபடி நடிகர்களோட நடிப்போ மியூசிக்கோ, சாங் ஒரே ஒரு சாங் தான் வருது. அந்த ஒரு சாங்னாலும் சும்மா அருமையா இருக்கு அந்த லவ் சாங்கு. அடுத்தது பேக்ரவுண்ட்ல தான் ஒரு சாங் வருது, அது வெறித்தனமா இருக்கு. அந்த மாதிரி பாடல்களும் வந்து குறை சொல்ற மாதிரி இல்லை. ஸோ ஓவராலா படம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அருமையா இருக்கு. அடுத்ததா இப்போ வந்து ஸ்டோரி.
ஸ்டோரி வந்து பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அந்த காலத்துல இருக்கக்கூடிய அடக்குமுறையிலிருந்து, அந்த பண்ணை அடிமைகள் முறையிலிருந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வளர்ச்சி நம்ம வந்திருக்கோம், அதுக்கு எவ்வளவு பேர் ரத்தம் சிந்திருக்காங்க, எவ்வளவு போராடி இருக்காங்க. குறிப்பா வந்து இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம பார்த்துருக்கோம்ல, இந்த சிகப்பு கொடி கருப்பு கொடிக்கு இந்த கட்சிகள்லாம் வந்து எப்படி ஆரம்பத்துல ஆரம்பிக்கப்பட்டது, அந்த கட்சிகள்லாம் எப்படி செயல்பட்டுச்சு, ஒரு சாதாரண மனிதன் வந்து எங்க இருந்து தலைவனா உருவாகுறான், அதுக்கான சூழ்நிலையெல்லாம் எப்படி வருது, எப்பப்ப ஒரு மனுஷன் எப்படியெல்லாம் மாறி அவன் அந்த ஒரு இடத்துக்கு போறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த வந்து படம் சொல்லிட்டு வருது. இன்னைக்கு இருக்கக்கூடிய, அதாவது இந்த படம் பார்க்கும்போது நமக்கு ஒண்ணு மட்டும் தெரியுது, என்ன அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சில கட்சிகள் அப்படின்னா அவங்களோட கொள்கை கோட்பாடுகளை நோக்கி பயணிக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. இன்னைக்கு அது கொஞ்சம் திசை மாதிரி இருக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஞாபகப்படுத்துற மாதிரியா இந்த ஒரு படம் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு அரசியல் பேசுது இந்த படம். அதாவது அரசியல் பழகு, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கணும், அப்பதான் நாளைக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் வரும். அதாவது இன்னைக்கு இந்த கதை வந்து கொஞ்சம் பின்னாடி நடக்கிற மாதிரி காட்டினாலும் இன்னைக்கு இருக்க ஸ்டேஜுக்கு இது ரொம்ப தேவையான கதை. என்ன அப்படின்னா, அதுல விஜய் சேதுபதி வந்து ஒருத்தர் சொல்லுவாரு, இப்ப நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்க வந்து இதை பத்தி ஒரு விஷயம் தெரிஞ்சிருப்பீங்க, ஸோ உங்களுக்கு கிடைச்சதெல்லாம் தகவல் தான், அது உண்மை கிடையாது. ஸோ இன்னைக்கு சோசியல் மீடியால நிறைய விஷயங்கள் வந்து பரவுது, அதை வந்து சிம்பாலிக்கா வந்து சொல்லியிருக்காங்க. உனக்கு கிடைக்கிறதும் எனக்கு கிடைக்கிறதும் வெறும் தகவல் மட்டும்தான், ஆனா உண்மை என்னங்கிறத நாம தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரியா வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழ்நிலையும் வந்து களத்தையும் வந்து பயங்கரமா பேசுது. இளைஞர்கள் வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு மாறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து இந்த படம் வந்து ரொம்ப அழுத்தமா ஆழமா வந்து சொல்லுது. படத்தோட ஸ்டோரி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மெயினா எங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அது கதைக்கு தேவைப்படுதுதான். ஏன்னா சில விஷயங்களை வந்து அவங்க பேக் எண்ட்ல சொல்றதுக்காக அந்த டைம் எடுக்குது. அது கொஞ்சம் படத்துல ஒரு ரொம்ப இல்லை, கொஞ்சம் லைட்டா லேக் ஆகுற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி படம் ஓவராலா செகண்ட் ஹாஃப்ல நல்லா அருமையாவே சூப்பராகவே போகுது. எந்த இடத்துலையும் வந்து நமக்கு ஒரு சோர்வோ டயர்னஸ் என்னடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இல்லாம பார்க்கறதுக்கு படம் வந்து ரொம்ப ஒரு அருமையாவே இருக்கு. அந்த ஒரு ஆரம்ப காட்சியில ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு 10-15 நிமிஷம் அந்த கதைக்கு தேவையான ரொம்ப டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க. பட் அதை தவிர படம் ஓவராலா வந்து வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எஸ்பெஷலி கிளைமேக்ஸ் வந்து ஒரு ட்விஸ்ட், அதாவது ஒரு தலைவர்கள் எங்கிருந்து உருவாகுறாங்க, ஒரு தலைவனுக்கான தகுதி என்ன, ஒரு தலைவனை உருவாக்குறது யாரு? மக்களா இல்ல கொள்கையா அப்படின்ற மாதிரியான ஒரு, இல்ல அவனோட மனசாட்சியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து நமக்கு எழும்புது. அந்த அளவுக்கு ஒரு கிளைமேக்ஸு அருமையா இருந்தது. கிளைமேக்ஸுமே படம் வந்து வேற லெவலில் எடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாம இப்ப இந்த படத்துக்கு வந்து ஏ சர்டிபிகேட் கொடுத்துருந்தாங்க. பட் அது ஏன் அப்படின்னா அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு வந்து புரியுது. ஏன்னா அதுல ஏற்படுற அந்த ஒரு காயங்கள், அந்த இரத்த காயங்களா இருக்கட்டும், அதுல உபயோகப்படுத்துற வசனங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி அதை நேர்த்தியா நம்ம அதை முழுசா நம்ம உள்வாங்கி அந்த வலியை நம்ம உணரணும் அப்படின்னா அந்த காயங்களும் அந்த சுட்டரிக்கிற வார்த்தைகளும் வந்து நமக்கு நம்மளை வந்து அதை தாக்கணும் அப்படின்னா அங்க அது ஒரு தேவைப்படுது அப்படிங்கிறதான். அதெல்லாம் மறைச்சு காட்டி இருந்தா அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. அந்த ஒரு காயங்களோ வலியோ நம்மளால அந்த அளவுக்கு உணர முடியாது. ஸோ அதுக்காக தான் வந்து அந்த அதெல்லாம் மறைக்காம நான் ஏ சர்டிபிகேட்டே இருந்தாலும் பரவாயில்ல, இந்த படத்தை இப்படிதான் கொடுப்பேன் அப்படின்னு வந்து வெற்றிமாறன் கொடுத்துருக்காரு. ஸோ ஓவராலா படம் எப்படி இருக்கு அப்படின்னா வேற லெவல்ல இருக்கு. என்னை கேட்டா எனக்கு வந்து படத்துக்கு 100க்கு ஒரு 80 மார்க் ஸ்டார் ரேட்டிங் அப்படின்னு வச்சுக்கிட்டா ஒரு 10க்கு 9 கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு என்னோட பார்வையில இருந்தது. ஸோ படம் வந்து ஓவராலா சூப்பரா இருக்கு. இது பேசுற அரசியல் என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா இன்னொரு வீடியோல பேசுவோம். இப்போதைக்கு நீங்க படம் பார்க்கலாமா அப்படின்னா நம்பி தைரியமா போங்க, நல்லா பார்க்கலாம். படம் அருமையா வந்திருக்கு. வெற்றிமாறனுக்கு மீண்டும் ஒரு மகுடம்.